AstroTamil Jai Vyasa Sriயின் வணக்கம். பஞ்சாங்கத்தில் உள்ள திதிகளில் திருதியை திதியை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். வடமொழி சொல்லான திருதியை என்றால் மூன்று என்று பொருள். இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளிலிருந்து வரும் மூன்றாவது நாள் ஆகும். அமாவாசைக்கு அடுத்து வரும் திருதியை சுக்கில பட்ச திருதியை என்றும், பௌர்ணமிக்கு அடுத்து வரும் திருதியை கிருஷ்ணபட்ச திருதியை என்றும் அழைக்கப்படுகிறது. சித்திரை மாதத்தில் வரும் திருதியை திதியானது அதிக முக்கியத்துவம் பெறுகிறது. ஏனென்றால் சித்திரை மாத வளர்பிறையில் வரும் திருதியை திதியைதான் நாம் அட்சய திருதியை என்ற பெயரில் கொண்டாடுகிறோம். அட்சயம் என்றால் தேயாதது, வளர்தல் என்று பொருள். அதனால்தான் எல்லா நலன்களையும் குறையில்லாமல் வாரிக் கொடுக்கும் இந்த திருதியை அட்சய திருதியை என்று பெயர் பெற்றது. மகாபாரத காலத்தில் பஞ்ச பாண்டவர்கள் வனவாசத்தை மேற்கொண்டபோது அவர்கள் உணவுக்கு கஷ்டப்படாமல் இருக்க பகவான் கண்ணன் மூலம் சூரிய தேவனால் அட்சய பாத்திரம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அந்த பாத்திரத்தில் இருந்து தேவையான உணவை அள்ள அள்ள குறையாமல் அவர்கள் பெற்று உண்டு வந்தனர். இந்த அட்சய பாத்திரமானது பாண்டவர்களுக்கு ஒரு அட்சய திருதியை நாளில்தான் கிடைத்தது. திருதியை திதியில் செய்ய வேண்டிய காரியங்களை பார்ப்போம். இந்த திதியின் அதிதேவதை கௌரி எனப்படும் பராசக்தி ஆவார். இந்த திதியில் குழந்தைக்கு முதன் முதல் அன்னம் ஊட்டலாம் மற்றும் குழந்தைக்கு முதன் முதல் அன்னம் ஊட்டும் சங்கு செய்யலாம், சங்கீதம் கற்கத் தொடங்கலாம், சீமந்தம் செய்யலாம், சிற்பம் செதுக்கும் காரியங்களில் ஈடுபடலாம், விலை உயர்ந்த ஆடம்பர பொருட்கள் வாங்கலாம், அலங்கரித்துக் கொள்ளுதல் போன்றவற்றில் ஈடுபடலாம். சிகை திருத்தம் செய்தல், முகசவரம், நகம் வெட்டுதல் முதலியன நன்மை தரும். அழகு சம்பந்தமான வேலைகளில் ஈடுபடலாம் அல்லது கற்றுக்கொள்ளலாம். இந்த திதியில் இராணுவ பணியைத் தொடங்குவது, நீதிமன்ற வழக்குகளை முடிப்பது, ஆயுதங்கள் அல்லது வாகனங்கள் வாங்குவது நல்லது என்று கருதப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை திருதியை திதி வந்தால் சித்த யோகம் உண்டாகும். சித்த யோக காலத்தில் செய்யும் எந்த வேலையும் நல்ல பலன் தரும். இந்த திதி புதன் கிழமையில் வரும்போது இந்த திதி தக்க யோகத்தை உருவாக்குகிறது. தக்க யோகத்தில் எந்த ஒரு சுப காரியமும் செய்வது கூடாது. புதன் கிழமையை தவிர வேறு எந்த கிழமையில் வந்தாலும் இந்த திதி அனைத்து விதமான சுப காரியங்களுக்கும் உகந்த திதி ஆகும். யாரையாவது வெற்றி கொள்ள வேண்டுமென்று நினைத்தால் இந்த திதியை பயன்படுத்தலாம். இந்த திதியில் பிறந்தவர்கள் அம்மனை அதாவது கௌரி தேவியை வழிபடுவது சிறப்பு ஆகும். திருதியை திதிக்கான திதி சூன்ய ராசிகள் சிம்மம் மற்றும் மகரம் ஆகும். இந்த ராசிக்காரர்கள் இந்த திதி வரும் நாட்களில் முக்கிய பணிகளை தவிர்ப்பது மிக நல்லது. திருதியை திதிக்கான தெய்வங்களை பார்ப்போம். வளர்பிறை திருதியை திதி என்றால் சிவன், கௌரி மற்றும் தேய்பிறை திருதியை திதி என்றால் குபேரன், சந்திரன் ஆவார்கள். திருதியை திதிக்கு உரிய நித்யா தேவிகளை பார்ப்போம். வளர்பிறை என்றால் நித்யக்லின்னா நித்யா, தேய்பிறை என்றால் ரீ சர்வமங்களா நித்யா ஆவார். வளர்பிறை திருதியை திதி அன்று சொல்ல வேண்டிய நித்யக்லின்னா நித்யா மந்திரம்: ஓம் நித்யக்லின்னாயே வித்மகே நித்ய மதத்ரவாய தீமஹி தன்னோ நித்யா பிரசோதயாத். தேய்பிறை திருதியை திதி அன்று சொல்ல வேண்டிய ரீ சர்வமங்களா நித்யா மந்திரம்: ஓம் சர்வமங்களாயை வித்மகே சந்திராத்மிகாயை திமகி தன்னோ நித்யா பிரசோதயாத். இந்த மந்திரங்களை சொல்லி வழிபடுவதன் மூலம் உண்டாகும் நற்பலன்கள். நித்யக்லின்னா நித்யா மந்திரத்தை சொல்ல குடும்ப ஒற்றுமை ஓங்கும், வீண் தகராறுகள் எதுவும் வராது. ரீ சர்வமங்களா நித்யா மந்திரத்தை சொல்ல பயணங்களில் விபத்து ஏதுமின்றி பாதுகாப்பு கிட்டும், அனைத்து வித மங்களங்களும் வந்து சேரும். திருதியை திதியில் பிறந்தவர்களின் பொது குணங்களை பார்ப்போம். திருதியில் பிறந்தவர்கள் தான் நினைக்கும் காரியத்தை செய்து முடிப்பவர்கள், நற்குணமுடையவர்களாகவும் தீயல்கள் செய்ய அஞ்சுபவர்களாகவும் சுத்தமுடையவர்களாகவும் எந்த ஒரு செயலையும் யோசித்து முடிக்க வல்லவர்களாகவும் பிரபு என்று புகழ் பெறுபவர்களாகவும் பலசாலியாகவும் தேவாலயங்களை தேடித் தேடி தர்மம் செய்பவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் நினைத்த காரியத்தை நடத்தி முடிக்கும் தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு செயலையும் பொறுமையுடன் செய்ய மாட்டார்கள். சற்று முரட்டுக் குணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். என்றாலும் பயந்த சுபாவம் உடையவர்கள். தூய்மையானவர்கள். திருக்கோவில் வேலைகளை விருப்பமுடன் செய்பவர்கள். மற்றவர்கள் மீது பொறாமைப்படுவார்கள். கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கலாம். திருதியில் பிறந்தவர்களுக்கு நிலையான மனநிலை இருக்காது. ஏதோ ஒரு காரணத்திற்காக அவர்கள் தங்கள் கருத்தை அடிக்கடி மாற்றிக்கொள்வார்கள். இவர்களுக்கு பயணத்தில் விருப்பம் இருக்காது. குடும்பத்தை நேசிப்பார்கள். இவர்களின் காதல் வெற்றியை தரும். நன்றி, வணக்கம்.